வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல வேதாகமத்தில் உள்ள புத்தகங்களில் உள்ள அதிகாரங்களில் உள்ள ஆச்சரியமான காரியங்களை நாம் படித்து வருகிறோம்.
சரி,
இன்றைக்கு சங்கீதம் நூத்தி பத்தொன்பதில் உள்ள ஆச்சரியமான காரியத்தை படிக்க போறோம்.
இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் உள்ள ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், ஒரு பொதுப்படையான தகவல்கள் எல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரொம்ப அழகா கேட்டீங்க. நூற்றி ஐம்பது சங்கீதங்கள்லயே சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தான் மிக நீண்ட நெடிய சங்கீதமாக இருக்குது.
சரி, ம்
எப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த சங்கீதம் நூத்தி பத்தொன்பதில் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறது.
ம்
அதனால நூத்தி ஐம்பது சங்கீதங்களில் இதுதான் நீண்ட நெடிய சங்கீதமாக இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் ஓகே,
இது மட்டும் இல்ல, வேதாகமம் மொத்தத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஒரே அதிகாரத்தில் மிகவும் அதிகமான வசனத்தையும் வாக்கியத்தையும் கொண்டது எது அப்படின்னா நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம் சூப்பராக சொன்னீங்க மாதவன். அந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் உள்ள பொதுப்படையான அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேதர் பண்ணி சொன்னீங்க. இந்த சங்கீதத்தை யார் எழுதியது?
ஆஹ் இந்த சங்கீதத்தை யார் எழுதுனாங்கிறதுக்கு பலதரப்பட்டவர்கள் பலவிதமான தகவல் கொடுக்குறாங்க.
ம்
ஆனா யூத சரித்திரம் என்ன கூறுகிறது என்றால், இது தாவீது எழுதியதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிடப்படுவதை பார்க்கிறோம்.
ம்
அதனால இப்போதைக்கு நம் மனதில் தாவீது நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தை எழுதினார் என்பதை நாம் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளலாம்.
சரிங்க மாதவன், இந்த சங்கீதத்தில் உள்ள மைய கருத்து தான் என்ன?
ஆஹ் இந்த சங்கீதம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு மிகவும் மிகவும் முக்கியமான இடம் கொடுத்து எழுதப்பட்டிருப்பதாக பார்க்க முடியுது.
சரி,
இந்த நூத்தி எழுபத்தி ஆறு வசனத்துல இந்த வேதம் என்ற வார்த்தை மட்டும் இருபத்தி நான்கு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
பிரமாணங்கள் என்ற வார்த்தை இருபத்தி நான்கு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிற்பாடு நியாயம் என்ற வார்த்தை இருபத்தி மூன்று முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு. கட்டளை என்ற வார்த்தை இருபத்தி இரண்டு முறை, கற்பனை என்ற வார்த்தை இருபத்தி இரண்டு முறை, வார்த்தை என்ற வார்த்தை ஒன்பது முறை, வசனம் என்ற வார்த்தை ஐந்து முறை என்று நூத்தி எழுபத்தி ஆறு சங்கீதத்துல ஆண்டவருடைய வசனத்தையும் வார்த்தையும் குறிக்கக்கூடிய வெவ்வேறு பதங்களான இந்த லிஸ்ட் போட்ட பதங்கள் எல்லாமே இந்த நூத்தி எழுபத்தி ஆறு சங்கீதத்தில் மிக முக்கியமாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது.
சரி, ம் ம் சரி.
இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்பட்ட சங்கீதம்.
ம்.
நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற பாடத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு அருமையான சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறது.
சரி. ஓகே. எனக்கு ஒரு சுவாரஸ்யமான கேள்வி இருக்குது மாதவன். இந்த சங்கீதத்துல உங்களுக்கு பிடித்தமான வசனங்கள் நிறையா இருக்கும். எங்களுக்கு ஏதாச்சும் சில வசனங்களை சொல்ல முடியுமா?
என் மனதுக்கு இந்த சங்கீதம் மிகவும் பிடித்தமான ஒரு சங்கீதம்.
ம்.
ஆஹ் சங்கீதம் நூத்தி பத்தொன்பதில் முதலாம் வாக்கியமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி.
ஆஹ் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று.
சரி.
ஆஹ் ஒன்பதாம் வாக்கியம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுகிறான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே அப்படின்னு சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம்.
ஆஹ் அது மட்டும் இல்ல, பதினோராவது வாக்கியம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி.
ஆஹ் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் அப்படின்னு சொல்லப்பட்ட வசனங்கள்லாம் இருக்கு.
ம். சரி.
இப்படியாக ஆஹ் முழுமையா சொல்லிட்டே போலாம்.
சரி.
ஆஹ் இந்த மூன்று வசனம் என் மனதுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வசனமாக ஆஹ் இருக்கிறது.
ஓகே.
ஆஹ் இன்னும் ஒரு சில விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அநேக குழந்தைகள் இந்த நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தை ஆஹ் மனப்பாடம் செய்து ஆஹ் திருச்சபையில் மனன வசனமாக ஒப்புவித்த நிகழ்வு அநேக திருச்சபையில் இருக்கிறது.
ம். சரி. ம். சரி.
ஆஹ் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆஹ் தாய்மார்களுக்கு வலியுறுத்தக்கூடிய காரியம் என்னன்னா, உங்களுடைய பிள்ளைகளை இந்த நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் படிக்க வைக்க மனப்பாடம் செய்ய முயற்சி செய்யுங்கள்.
ம். சரி. ம். சரி.
ஆஹ் கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத இந்த சங்கீதம் வலியுறுத்துது.
ம்.
அதை மனப்பாடம் செய்யும் போது அந்த பிள்ளைகளுக்கும் அதனுடைய முக்கியத்துவம் அதன் இதயத்துக்கு போய் சேரும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் பிரதர்.
ரொம்ப நன்றி மாதவன். நான் கேட்டதுக்கு இணங்க உங்களுக்கு பிடித்தமான வசனம் எது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இதை தவிர இந்த சங்கீதத்தில் வேறு ஏதாச்சும் தனித்துவம், வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருந்தால் எங்களுக்காக நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளுங்க.
இந்த சங்கீதத்தை பார்க்கும்போது நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
ஆஹ் இந்த நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் எவ்விதமாக வந்தது, ஏன் நூற்றி எழுபத்தி ஆறோடு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சற்றே சிந்திக்க வேண்டும்.
சரி. ம்.
ஆஹ் இதை நாம் சிந்தித்து பார்க்கும்போது இந்த சங்கீதத்தை இருபத்தி இரண்டு பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க.
ம். சரி.
டுவெண்ட்டி டூ, சரிங்களா?
ம்.
ஒவ்வொரு பகுதியிலையும் எட்டு வசனங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரி.
அப்ப இருபத்தி இரண்டு பகுதிகள், ஒவ்வொன்றிலும் எட்டு வசனங்கள் என்று நாம் பெருக்கி பார்க்கும்போது நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் வருவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
ஏன் இந்த சங்கீதத்தை இருபத்தி இரண்டு பகுதிகளாக பிரித்து வைத்திருக்காங்க அப்படின்னா, இந்த சங்கீதத்தின் பெயர் அக்ராஸ்டிக் சாம், அக்ராஸ்டிக் போயம் என்று அழைப்பாங்க.
ம். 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 ஓகே.
அதன் அர்த்தம் என்னவென்றால், ஒரு மொழியில் உள்ள உயிரெழுத்துக்களை முதன்மையான எழுத்தாக வைத்து செய்யுள் அமைப்பது, பாடல் அமைப்பது, சங்கீதம் அமைப்பது என்பதை வலியுறுத்தக்கூடியதா இருக்குது.
சரி.
உதாரணம் சொல்லணும்னா, இருபத்தி இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது எதற்காக அப்படின்னா, எபிரேய உயிரெழுத்துக்கள் இருபத்தி இரண்டு, இந்த இருபத்தி இரண்டு எழுத்துக்களின் அடிப்படையில் தான் இருபத்தி இரண்டு பகுதிகள் பிரிச்சிருக்கிறாங்க.
ம். சரி. சரி.
ஒவ்வொரு பகுதியிலையும் எத்தனை வசனம் வச்சிருக்காங்கன்னா எட்டு வசனம் வச்சிருக்கிறாங்க.
எட்டு எட்டு. ஆமா.
இதை எப்படியாக எழுதுவாங்க அப்படின்னா, முதல் எழுத்தை எடுத்துக்குவாங்க, ஆலெஃப்ங்கிற எழுத்து எடுத்துக்குவாங்க.
சரி. ம்.
இந்த எழுத்து ஆரம்பிக்கும்படியாக முதல் வசனத்தை எழுதுவாங்க.
சரி.
திரும்ப ஆலெஃப்னு தொடங்கும்படியான இரண்டாவது வசனத்தை எழுதுவாங்க.
ம்.
ஆலெஃப் என்று தொடங்கக்கூடிய மூன்றாவது வசனத்தை எழுதுவாங்க.
சரி.
நாலாவது ஆலெஃப்னு தொடங்குற மாதிரி எழுதுவாங்க. அஞ்சாவது ஆலெஃப் தொடங்குற மாதிரி எழுதுவாங்க. ஆறும் அப்படிதான், ஏழும் அப்படிதான், எட்டும் ஆலெஃப் தொடங்குற மாதிரி எழுதுவாங்க.
சரி.
அப்ப முதல் செக்ஷன் ஆலேஃப்னு தொடங்கக்கூடிய எட்டு வசனத்தை எழுதுவாங்க.
ம். சரி.
அடுத்து பெட் அப்படின்னு இரண்டாவது எழுத்தை எடுத்துக்குவாங்க.
ம்.
அந்த இரண்டாவது எழுத்து தொடங்கக்கூடியபடி அடுத்த எட்டு வாக்கியத்தை எழுதிக்குவாங்க.
ம். சரி.
ஆஹ் மூன்றாவதா கிமேல் என்ற வார்த்தை இருக்கிறது.
ம். ம்.
அந்த வார்த்தை தொடங்கக்கூடிய எட்டு வசனங்களை எழுதிக்குவாங்க.
சரி.
இப்படியா ஒவ்வொரு உயிரெழுத்துக்கும் எட்டு வசனமாக இருபத்தி இரண்டு உயிரெழுத்துக்கும் எட்டு எட்டு வசனமாக எழுதுவாங்க. கடைசியாக இருக்கக்கூடிய அந்த தவ் என்று முடியக்கூடிய உயிரெழுத்தை வைத்து ஆரம்பிக்கும்படியான வசனத்தை எழுதுவாங்க. இரண்டாவது வசனத்தை எழுதுவாங்க, மூன்றாவது வசனத்தை எழுதுவாங்க. இப்படியாக எட்டு வசனமும் தவ் என்று ஆரம்பிக்கும் வசனமாக எழுதி முடிக்கப்படுவதை பார்க்க முடியுது.
சரி.
இவ்விதமாக இருபத்தி இரண்டு உயிரெழுத்துக்களையும் எபிரேய உயிரெழுத்துக்களையும் எடுத்துட்டு ஒவ்வொரு உயிரெழுத்துக்கும் ஆரம்பிக்கும்படியா எட்டு வாக்கியத்தை எழுதுறதுனால இருபத்தி இரண்டு பகுதிகள் எட்டு வாக்கியங்களோட பெருக்கும்போது நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் வருவதை பார்க்க முடியுது.
ம். ம். சரி.
இதை புரிந்து கொள்வதற்கென்று தமிழ்ல நான் ஒரு விஷயம் என்ன பண்றேன்னா நான் சொல்றேன்.
ம்.
தமிழ்ல உயிரெழுத்துக்கள் இருக்குது.
ம்.
ஆனா, ஆவனா, ஈனா, ஈயனா, உ, உ, ஏ, ஏ, ஐ அப்படின்னு சொல்லிட்டு உயிரெழுத்துக்களை பார்க்க முடியுது.
ம். ஆமா. சரி.
இந்த உயிரெழுத்துக்கள் ஆரம்பிக்கும்படியான சில செய்யுள் பாடல் நமக்கு இருக்குது.
ம்.
ஆத்திச்சுடியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆண் ஆரம்பிக்கும்படியாக அறம் செய்ய விரும்பு, ஆக்கு ஆறுவது சினம், ஈக்கு இயல்வது கரவேல், ஈக்கு ஈவது இகழேல்.
ம். ம்.
அப்ப ஒவ்வொன்றும் உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய முதலாவது வார்த்தையை எடுத்து அதை பாடலாக ஒரு செய்யுளாக எழுதுவதை பார்க்க முடிகிறது.
ஆமா. சரி.
இதை போன்று நமக்கு எப்படி தமிழ் ஆத்திச்சூடி வச்சிருக்கோமோ அந்த மாதிரி சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஆனது இருபத்தி இரண்டு எபிரேய உயிரெழுத்துக்களை வைத்து ஒவ்வொரு உயிரெழுத்துக்கும் ஆரம்பிக்கும்படியான எட்டு வாக்கியங்களையும் வைத்து எழுதுனதுனாலதான் சங்கீதம் நூத்தி பத்தொன்பதில் நூற்றி எழுபத்தி ஆறு வாக்கியங்கள் வருகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
ம். ம்.
இதுல இருந்து நம்ம என்ன இன்ட்ரெஸ்டிங்கா கத்துக்கிறோம் அப்படின்னா, வேதாகமத்தின் மொழி நடைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி.
அதை தாண்டி இந்த நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் அவருடைய வார்த்தை நியாயம், வேதம், கட்டளை, கற்பனை, வசனம், பிரமாணம் இப்படிப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தையை பதிவு செய்து வைத்திருக்குதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
இந்த வாக்கியங்கள் எல்லாம் நம் இதயத்தை தொடட்டும். நாம் இதயத்தில் மனனம் செய்வோம். கர்த்தர் நிச்சயமாக இந்த தகவலாக மட்டும் இல்லாமல் இதை படிப்பதற்காக, வாசிப்பதற்காக, தியானிப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமேன் சகோதரரே. ஒரு சுவாரஸ்யமான தலைப்பின் கீழாக ஒரு ஆச்சரியமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமாக அதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நேயர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருந்திருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.